அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. ஒரு 2 டேஸ் எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போயிருந்தேன். எப்போ நான் போனாலும் அங்கே இருக்கக்கூடிய மணக்குள விநாயகர் கோவிலுக்கு நான் போயிடுவேன். ஏன்னா நான் படித்த ஸ்கூல் வந்து மணக்குள விநாயகர் கோவிலேருந்து ஒரு 2 தெருவு தள்ளி தான் இருந்துச்சு. ஸோ எந்த எக்ஸாம்னாலும் நான் மணக்குள விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நல்ல எக்ஸாமில் நல்லா ஸ்கோர் பண்ணணும்னு வேண்டிகிட்டு இருப்பேன். ஸோ இப்போ எப்போல்லாம் நான் பாண்டிச்சேரி போகிறேனோ அப்போ வந்து டைம் எனக்கு பர்மிட் பண்ணால் நிச்சயமாக அங்கே போயிடுவேன். அதை மாதிரி தான் நேற்றும் நான் போயிருந்தேன். பட் இந்த கோவிலில் நான் மிஸ் பண்ணுறது அந்த லக்ஷ்மி யானையை தான் மிஸ் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப வருஷமாக சின்னதுலேருந்தே அந்த யானை இங்கே நின்றுட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்து அது சமீபத்தில் இறந்துடுச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இங்கே நான் வந்தாலே அந்த செவுரில் மேலே இருக்கக்கூடிய தளத்தில் ஃபுல்லாக விநாயகரோட ஸ்கல்ப்சர்ஸ் தான் வந்து ரொம்ப அழகாக வந்து செஞ்சுருப்பாங்க. இத்தனை கணபதி இருக்கிறாங்களா அப்படிங்கிறது இங்கே வந்தால் தான் நமக்கு தெரியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கணபதிக்கும் ஒவ்வொரு பெயர். பிங்கள கணபதி, நர்த்தன கணபதி, சயன கணபதி, மகா கணபதி, அதை மாதிரி ஒவ்வொரு கணபதி அது எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண் முன்னால் கொண்டு வந்துருவாங்க இந்த சிலைகள்லாம். ஸோ நீங்கள் யாரெல்லாம் இங்கே மணக்குள விநாயகர் கோவிலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்க. அப்படி வந்ததில்லை அப்படின்னா கட்டாயம் நீங்கள் பாண்டிச்சேரி அரவிந்தர் ஆசிரமம்லாம் வரும்போது மணக்குள விநாயகர் கோவிலையும் நீங்கள் அவசியம் தரிசனம் பண்ணணும். கோவிலுக்கு முடிச்சுட்டு வெளியில் இருக்கக்கூடிய கடைகளில் நான் வாங்குறேனோ இல்லையோ கொஞ்ச நேரம் நின்று அங்கே என்னெல்லாம் புதுசாக வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்தா தான் எனக்கு திருப்தி உண்டாகுங்க. வெட்டி வேரால் செய்யப்பட்ட நிறைய பிள்ளையார். அதுக்கப்புறம் இந்த முரத்தில் பிள்ளையார், நான் மகாலட்சுமி தாயாரை தான் பார்த்துருக்குறேன். பட் முரத்தில் அழகாக பிள்ளையாரை வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அதை மாதிரி நிறைய மனை ரொம்ப அழகாக இருந்துச்சு மனை. அதில் வந்து ஸ்டாண்ட் மாதிரி வச்சு விநாயகர், அதில் மனை நம்ம தீபம் ஏற்றி வச்சுக்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் வீட்டுக்கு கிளம்பினேன். நிறைய புதுசு புதுசான ஐட்டம்ஸ் நிறைய இருந்துச்சு. பட் நான் வெறும் எதுவும் வாங்கலை. பட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பிட்டேன். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.